சண்முகம் பரணி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகத்தை தான் காட்டுறாங்க. சண்முகம் வந்து சவுந்தர பாண்டிட்ட சொல்கிறாங்க, மாமா நீங்கள் இல்லைன்னா அந்த கேஸில் நான் ஜெயிக்க முடியாது அப்படிங்கவும் பரணியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாப்பா இந்த கேஸில் எங்களுக்கு ரொம்பவே உதவி பண்ணுனது நீதாப்பா அப்படிங்கும்போது என்ன உளறிட்டு இருக்கிற அப்படின்னு சவுந்தர பாண்டி கோபத்தோட கேட்கும்போது, ஆமாப்பா அதுதானே உண்மை, ஒவ்வொரு தடவையும் எங்களை ஜெயிக்க வச்சது நீதானப்பா, நாங்கள் ஒன்றை வச்சுதான்ப்பா இந்த கேஸில் நாங்கள் ஜெயிச்சோம், அதனால உனக்கு நான் ரொம்பவே நன்றி சொல்லணுப்பா அப்படிங்கவும், எங்கள் பாரு பரணி என்னை வெறுப்பேத்திட்டு இருக்கிறியா, வாழ நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சனின்னு அழைச்சிட்டு போகிறாங்க. அடுத்தது இங்கே பார்த்தோம்னா வந்து சண்முகம் பரணி எல்லாருமே வீட்டுக்கு வந்துடவும் அப்போ அறிவழகனோட அப்பா அம்மா அங்கே வராங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் பையன் எப்போ வருவான் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, உங்கள் பையன் எல்லா ஃபார்மாலிட்டியும் முடிச்சு நாளைக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அவன் வந்ததுக்கு பிறகு என் பையனையும் மருமகளையும் நான் என் சொந்த ஊருக்கே நான் அழைச்சிட்டு போகலான்னு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னாச்சு, எதுக்காக அப்படி சொல்றீங்கன்னு கேட்கும்போது, ஆமா நாங்கள் எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஸ்டேஷன் பக்கம் கூட நாங்கள் போனது கிடையாது, ஆனால் என் பையன் என்னன்னா இன்னைக்கு மாலதியோட கதையை முடிச்சிட்டான்னு சொல்லிட்டு இந்த மாதிரிக்கும் அவன் உள்ளே போயிருக்கிறான், நீ மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக என் பையனை காப்பாற்றிருக்கவே முடியாது, நாங்கள் எவ்வளோ பயந்துட்டோம் தெரியுமா, எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன், அவங்க வந்தனால தானே அவனுக்கு எவ்வளோ பிரச்சனை, எங்களுக்கு நிறைய சொத்தெல்லாம் வந்து ஊரில் இருக்குது, அதனால நாங்கள் பேசாமல் வந்து என் பையனையும் மருமகளையும் அழைச்சிட்டு நாங்கள் சொந்த ஊருக்கே போயிடலான்ட்டு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், அங்கே நாங்கள் நிம்மதியாக நாங்கள் வந்து குடும்பத்தை நாங்கள் கழிச்சுக்கிடுவோம், அங்கே விவசாயமும் பண்ணிட்டு எங்கள் வாழ்க்கையை நாங்கள் அப்படியே வந்து நாங்கள் ஓட்டிட போகிறோம், இங்கே வந்தனால தானே என் பையன் இந்த அளவுக்கு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டான், அதனால நாங்கள் எவ்வளோ தூரம் பயந்துட்டோம் தெரியுமா அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே ரத்னா வந்து அப்படியே வந்து பதட்டமாயிருந்தாங்க. அப்போ சண்முகத்தை பரணி அழைச்சிட்டு போய் அவங்க சொல்கிறாங்க, என்ன சண்முகம் திடீர்னு இவங்க இந்த மாதிரிக்கு முடிவெடுத்து சொல்கிறாங்க அப்படிங்கவும், அதுதானே எனக்கும் ஒன்றும் புரியல அப்படிங்கிறாங்க. ரத்னாவுக்கு அந்த டீச்சர் வேலை எவ்வளோ பிடிக்கும்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தெரியும், அப்படி இருக்கும்போது இவங்க திடீர்னு இப்படி முடிவெடுத்துட்டாங்களே அப்படிங்கும்போது அப்போ ரத்னாவும் வராங்க. என்ன பரணி அவங்க இந்த மாதிரிக்கு சொல்கிறாங்க, அண்ணா என்னன்னா எனக்கு அங்கே போகிறதுக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை, அது மட்டும் இல்லாமல் நான் வந்து என்னுடைய வேலையை விட்டுட்டு எப்படின்னா போவேன் அப்படின்னு சொல்லவும் இப்போ பரணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு ரத்னா நீ ஒன்றும் கவலைப்படாத, அறிவழகன் வரட்டும், வந்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசலாம், அது மட்டும் இல்லாமல் அறிவழகனும் வேலையை விடுறதுக்கு தயாராக இருக்க மாட்டார், அவருக்கு சொத்தெல்லாம் வந்து பெருசுன்னா அவருக்கு எதுக்காக வேலைக்கு வந்திருப்பாரு, அதனால வந்து அவர் இந்த வேலையை விட்டு போக மாட்டார், உனக்கு எப்படி இந்த வேலை ரொம்ப பிடிக்குமோ அதே மாதிரிக்கு அறிவழகனுக்கும் இந்த வேலை ரொம்பவே பிடிக்கும், அதனால அறிவழகன் வந்ததுக்கு அப்புறமா நம்ம அவங்க கிட்ட நம்ம வந்து பேசலாம், நீ அதனால வந்து நீ பதட்டம் அடையாது அப்படின்னு சொல்லவும் உடனே ரத்னாவும் சரி அப்படிங்கிறாங்க. அப்ப சண்முகத்திட்ட வந்து பரணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் சரிதான் ரத்னாவையும் அறிவழகனே நம்ம போக விடக்கூடாது, எப்படியாவது நம்ம பேசி எடுத்து அவங்கள சமாதானப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லவும் அதுக்கு அவங்க ஒத்துப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அறிவழகன் வரட்டும், வந்ததுக்கு அப்புறமா அந்த பிரச்சனையை பத்தி பேசலாம், இப்போ நம்ம ஏதாவது பேசினாக்கி தேவையில்லாத பிரச்சனை தான் வரும், அதனால அறிவு வந்ததுக்கு அப்புறமா நம்ம பேசலாம் அப்படிங்கவும் உடனே சண்முகமும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து அறிவழகனோட அப்பா அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாளைக்கு என் பையன் வந்துருவானான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாத்த நாளைக்கு வந்துருவோம் அப்படின்னு சண்முகம் சொல்லவும், எப்படியோ என் பையன் வந்து வெளியே வந்துட போறான், வந்ததுக்கப்புறம் நாங்களும் அங்கேருந்து கிளம்பி போயிருவோம் அப்படிங்கவும் அப்போ வந்து பரணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க வந்து சொத்தெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆனா அப்படி இருந்தாய்க்கு உங்க பையனை எதுக்காக நீங்க இந்த அளவுக்கு நீங்க படிக்க வச்சிருக்கிறீங்க? அவன் வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு தானே நீங்க படிக்க வச்சிருப்பீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்காக இப்படி அவசரப்பட்டு முடிவெடுக்கிறீங்க? அறிவழகன் வந்ததுக்கு அப்புறமா நம்ம முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லவும், என்ன சொன்னாலும் சரிதான், அறிவழகன் வந்ததுக்கு அப்புறமா நாங்க அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டுட்டு நாங்க ஊருக்கே போயிட போறோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க ரத்னா வந்து பாக்குறாங்க, நீ அமைதியா இரு, அறிவழகன் வரட்டும் அப்படின்னு பரணி வந்து கண்ணை காட்டவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து சரி நாங்க கிளம்புறோம்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் போகவும் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வந்து இங்க சவுந்தர பாண்டியை தான் காட்டுறாங்க. அப்ப சவுந்தர பாண்டியனும் சனினும் வந்து அவங்க வைஜெயந்தியை பாக்குறதுக்காக வந்திருக்கிறாங்க. எதுக்குக்கா நம்ம வந்து வைஜெயந்தி பாக்குறதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சனின்னு வந்து கேட்டுட்டு இருக்கவும், என்னல நீ புரியாம பேசிட்டு இருக்கிற, அந்த விருமனோட கேஸ்ல நானும் தானே சிக்கியிருக்கிறேன், அதை எடுத்து கொடுக்கறதுக்கு ஐடியா பட்டு கொடுத்ததே நான் தானே, இப்ப மட்டும் நான் அவங்க கூப்பிட்டு நான் வரலன்னு வச்சுக்கேன், அப்புறமா என்னை இந்த கேஸ்ல மாட்டி விட்டுருவாங்க, அதனாலதான் வந்திருக்கிறேன் அப்படிங்கவும், ஓஹோ இதுல இப்படி ஒரு பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்ப வைஜெயந்தி வராங்க. வைஜெயந்தி பார்த்ததுமே வந்து சவுந்தரபாண்டி, எதுக்காக மேடம் என்ன கூப்பிட்டீங்கன்னு சொல்லும் போது, என்ன இந்த அளவுக்கு நீங்க உள்ள தள்ளி இருக்கீங்கன்னா அதுக்கு நீங்க தானே காரணம் அப்படிங்கவும், என்ன மேடம் இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா அந்த வீடியோவை பார்த்ததுமே அப்படியே என்னை பத்தின எல்லா உண்மையும் நீங்கள் சொல்லிட்டீங்களா அப்படிங்கும்போது, இங்க பாருங்க மேடம், அந்த வீடியோல எல்லா ஆதாரத்தையும் அவன் சொல்லிட்டான், என் நிலைமையில யாரா இருந்தாலும் அப்படிதான் பேசியிருப்பாங்க, இது நீங்களே கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கவும் உடனே வந்து வைஜெயந்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க இப்போ வந்து நான் உன்னை வந்து ஒரு வேலையை நான் ஒப்படைப்பேன், அது கரெக்டாக நீங்க செய்யணும் அப்படிங்கும்போது என்ன வேலையை ஒப்படைக்க போறீங்க அப்படின்னு சவுந்தரபாண்டி கேட்டுட்டு இருக்கவும், அந்த அறிவழகன் வெளியே வருவாம்ல, அவனுடைய கதையை முடிச்சிடணும் அப்படிங்கிறாங்க. நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்கும்போது, ஆமா அறிவழகனுடைய கதையை முடிச்சிடணும், அவனுடைய உடம்பு கூட அவங்க யாருக்கும் கிடைக்கக்கூடாது, அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா நீங்க பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சவுந்தரபாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மேடம் இவ்வளோ பெரிய பொறுப்பை என்கிட்ட கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது, எங்க பாருங்க நான் சொல்றதை மட்டும் நீங்க செய்யலன்னு வச்சுக்கிடுங்களேன், அப்புறமா என் புருஷன் கேஸ்ல நீங்களும் வந்து சம்மந்தப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களையும் நான் வந்து இழுத்து விட்டுருவேன், அப்புறமா நீங்களும் உள்ளதான் கிடக்கணும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே சவுந்தரபாண்டி வந்து, ஐயோ நீங்க அப்படிலாம் செஞ்சிடாதீங்க, நீங்க சொன்ன மாதிரிக்கே அறிவழகனோட கதையை நான் முடிச்சிடுறேன் அப்படிங்க சொல்லவும், எங்க பாருங்க கரெக்டா கணம் கச்சிதமா முடிக்கணும், அவன் வந்து வெளியே வரணும்னு சொல்லிட்டு தானே சண்முகம் இந்த மாதிரிக்கெல்லாம் என்னை வந்து சிக்க வச்சுட்டான், என்னையும் என் பையனையும், அந்த அறிவழகனை வெளியே வந்துடான்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனா கடைசியில அவன் வெளியே வந்தாலும் யாருக்குமே பிரயோஜனம் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு அவன் கதையை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சவுந்தரபாண்டி சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப சனின்னு கேக்குறாங்க, என்னங்க நீங்க பாட்டுக்கு இப்ப வந்து சரின்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கும்போது வேற நான் என்னெல்லாம் பண்றதுக்கு, இப்ப மட்டும் நான் சரின்னு சொல்லலைன்னு வச்சுக்கோ, அப்புறமா இந்த கேஸ்ல நானும் சம்மந்தப்பட்டிருக்கேன்னு சொல்லிட்டு என்னையும் இழுத்து விட்டுருவாங்க, வேற என்ன பண்றதுக்கு, அவங்க சொன்னா நம்ம செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிறாங்க.
ஐயோ என்னமோ ஏதோ நடக்க போகுது அப்படிங்கும்போது நீ வேற என்னை பயமுறுத்திட்டு இருக்காது அப்படிங்கிறாங்க. அடுத்ததுங்க பார்த்தோம்னா சண்முகம் பரணியை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாளைக்கு அறிவழகன் வரும்போது ரொம்பவே நம்ம கிராண்டா அந்த ஃபங்க்ஷனை கொண்டாடணும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா ஆமா அறிவழகன் தாலி கட்டின கையோடையே அவன் உள்ள போயிட்டான், அதனால வந்து அவன் வெளியே வரும்போது நேராக நம்ம வீட்டுக்கு மறு வீட்டுக்கு வர மாதிரி இருக்கணும், அதனால பொண்ணு மாப்பிள்ளைங்க வந்து நம்ம வீட்டுக்கு மறு வீட்டுக்கு வர மாதிரிக்கு ரொம்ப தடபுடலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே சண்முகத்தோட ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ சொல்றதை பார்த்தாக்கி மாப்பிள்ளையும் பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு மண்டபத்துல இருந்து நேராக வீட்டுக்கு வர மாதிரிக்கெல்லாம் இருக்கும் போலுக்கு அப்படிங்கப்போ, ஆமா அந்த மாதிரிக்கு தான் இருக்கணும், மேலே தாளன்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கணும், பொண்ணு மாப்பிள்ளைய வந்து நம்ம வந்து ஊர் எல்லாருக்கும் தெரியிற மாதிரிக்கு நம்ம அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே எல்லாரும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ரத்னா வந்து வெக்கப்பட்டுட்டு இருக்கவும் உடனே பரணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன ரத்னா இப்பவுமே வெக்கப்பட ஆரம்பிச்சுட்டு போலுக்கு அப்படிங்கும் போது ரத்னா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. சரி சரி நாளைக்கு அறிவழகன் வந்துருவான், உன் வாழ்க்கையை வந்து நீ வந்து தொடங்க வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ரத்னா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அத்தை கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்லியிருப்பா அப்படிங்கும்போது வைகுண்டமும் சரி அப்படிங்கிறாங்க. அப்ப வைகுண்டம் வந்து பாக்கியாவுக்கு ஃபோன் பண்றாங்க. என்னன்னா திடீர்னு ஃபோன் அடிச்சிருக்கிற என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது, அறிவழகன் நாளைக்கு வாராருலா, அவங்க ரெண்டு பேருக்கும் நாளைக்கு மறுபடி வைக்கலான்ட்டு நாங்கள் முடிவு எடுத்திருக்கிறோம் அப்படிங்கவும் இது கெட்டதுமே பாக்கியா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமா அண்ணே நீ சொல்றது கரெக்டு தான், கல்யாணம் முடிஞ்ச கையோட அவன் உள்ள போயிட்டான், நாளைக்கு தானே வாராரு அப்படிங்கும்போது, ஆமா அதனால தான் ரொம்ப தடபுடலா ரொம்ப கிராண்டா கொண்டாடலான்ட்டு இருக்கிறோம், அதனால நீ முத்துப்பாண்டி இசைக்கு எல்லாருமே நாளைக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லவும் சரி நான் நாங்கள் எல்லாத்தையும் நாளைக்கு நான் அழைச்சிட்டு வந்துடுது அப்படிங்கிறாங்க. அப்போ இசைக்கு வரவும் என்னத்தை யார் ஃபோன் பண்ணாங்க அப்படிங்கும்போது உங்க அப்பா தான் ஃபோன் பண்ணாரு, நாளைக்கு இந்த மாதிரிக்கு மறுவடு வைக்கிறாங்களா அதுக்கு தான் ஃபோன் பண்ணாரு அப்படிங்கவும் முத்துப்பாண்டி எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே உடனே இசைக்கு முத்துப்பாண்டி கூப்பிடுறாங்க. உடனே என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நாளைக்கு அறிவழகனுக்கும் ரத்னாவுக்கும் மறுவீடா, அதான் நம்மளை வந்து அண்ணன் வந்து கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லவும் நாளைக்கு எல்லாரும் கிளம்புங்க நம்ம சீக்கிரமா போயிடணும் அப்படிங்கிறாங்க. அப்ப சிவபாலனை தான் காட்டுறாங்க. சிவபாலன் வந்து சோகத்தோடு இருக்கும்போது உடனே வந்து அவங்க முத்துப்பாண்டி இசைக்கும் வந்து சிவபாலன்ட்டு சொல்றாங்க, சிவபாலா நீ கவலைப்படாத, கூடிய சீக்கிரத்திலேயே உனக்கு இந்த மாதிரிக்கு ஒரு விசேஷத்தை நம்ம நடத்திடலாம், சீக்கிரத்திலேயே வீராவோட மனசு மாறிடும் அப்படின்னு சொல்லி சிவபாலனை வந்து அவங்க வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து அறிவழகனை தான் காட்டுறாங்க. அறிவழகன் வந்து வெளியே வரும்போது உடனே அவங்க வந்து அவங்களுக்கு பட்டு வேஷ்டி சட்டையெல்லாம் வந்து கொடுத்து அதுக்கப்புறமா அவங்கள மாப்பிள்ளையாட்டு வந்து அழைச்சிட்டு வராங்க. அப்போ ரத்னா அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவும் அறிவழகன் வந்து கார்ல வந்து இறங்குறாங்க. அறிவழகனை பார்த்ததுமே ரத்னா வந்து ஓடோடி போய் அவங்க அறிவழகனை கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு அறிவழகனும் வந்து சொல்றாங்க, நம்ம வாழ்க்கையை நம்ம தொடங்க போறோம், எல்லா பிரச்சனையும் நம்மளுக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ பாக்கியா சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டின்னு எல்லாருமே வராங்க. அப்போ சவுந்தரபாண்டி வந்து சொல்றாங்க, உன் வாழ்க்கை வந்து தொடங்க போகலடா, உன் வாழ்க்கையை நான் முடிக்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததுங்க பார்த்தோம்னா ரத்னாவையும் அறிவழகனுக்கு வந்து ஆரத்தெல்லாம் எடுத்து அவங்க வந்து வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போறாங்க.
அப்போ ரொம்பவே எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அப்போ சவுந்தர பாண்டி தான் காட்டுறாங்க. அப்போ சனின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்கய்யா என்ன திட்டம் போட்டு வச்சிருக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த அறிவழகன் சிரிச்சிட்டு இருக்கிறானே, இவன் சிரிப்பு எல்லாமே இன்னைக்கு ஒரு நாள் தான், அதோட முடிஞ்சு போக போகுது அப்படின்னு சொல்லவும், ஆமா அவங்க ஜ- வைஜெயந்தி மேடம் சொன்ன மாதிரிக்கே அவன் கதையை முடிக்க போற அப்படிங்கிறாங்க. எனக்கு என்னமோ கொஞ்சம் பயமா தான் இருக்கு அப்படிங்கும்போது, இங்க பாருல நீயும் பயந்து என்னையும் பயமுறுத்திடுறாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இதை மட்டும் நான் செய்யலைன்னா அப்புறம் வைஜெயந்தி மேடம் என்னையும் தூக்கி உள்ள வச்சிருவாங்க, அப்புறமா என் கதை வாழ்நாள் ஃபுல்லா நான் உள்ளதான் கிடக்கணும், அதனால அவங்க சொன்னதை செஞ்சுட்டா அதோட முடிஞ்சு போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்துங்க பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேருக்கும் விருந்தெல்லாம் வந்து வச்சுட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் சந்தோஷத்தோட இருக்கும்போது அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.